இன்றைய நம்முடைய செய்தியின் தலைப்பு, ஆவியில் அனலாக இருப்பவர்களுக்கும் குளிர்ந்த நிலையிலே இருப்பவர்களுக்கும் உள்ள பத்து வேறுபாடுகள், பத்து வித்தியாசங்கள். ஆவியிலே அனலாக இருப்பவர்களுக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனலாக இருக்கிறவங்களுக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்த நிலைமையில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு பத்து வித்தியாசங்கள். முதல்ல ஒரு வசனத்தை வாசிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் மூணாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாய் இருக்கிறபடியினால் உன்னை என் வாய் நின்று வாந்தி பண்ணி போடுவேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில் உள்ள மூன்று ஸ்டேஜஸ், மூன்று நிலைகள் இங்கே நம்ம பார்க்குறோம். ஆவிக்குரிய வாழ்க்கைன்னா பக்தி வாழ்க்கையில், பக்தி வாழ்க்கையில் குளிராய் குளிர்ந்து போன நிலைமையில் இருப்பது என்று ஒன்று இருக்கிறது. அனலாய் இருக்கிற அனுபவம் ஒன்று இருக்கிறது. இது ரெண்டும் இல்லாமல் வெதுவெதுப்பான நிலைமையில் இருப்பதும் ஒன்று இருக்கிறது. மூன்று நிலைகள். சில பேர் குளிர்ந்த நிலைமையில் இருப்பாங்க பக்தி வாழ்க்கையில், சில பேர் அனலாக இருப்பாங்க, சில பேர் அனலாகவும் இருக்க மாட்டாங்க, குளிராகவும் இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு மிடில் ஸ்டேஜில் இருப்பாங்க. இப்போ நாம் அனலாக இருக்கணுமா, குளிர்ந்த நிலைமையில் இருக்கணுமா? இதை ஏன் முக்கியமாக நம்ம தியானிக்கணும்னு சொன்னால், நீ அனலுமின்றி குளிருமின்றி இருப்பாய் என்றால் உன்னை நான் வாந்தி பண்ணி போடுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அந்த இடத்துல உன்னை வாந்தி பண்ணி போடுவேன்னு சொன்னால் எனக்குள்ளேருந்து நீ இருக்க மாட்டேன், எனக்குள்ளே நீ இருக்க மாட்டேன், உன்னை வெளியேற்றிடுவேன், உங்களை வாந்தி பண்ணி போட்டுருவேன். நீங்கள் குளிராகவும் இல்லை அனலாகவும் இல்லைன்னு சொன்னால் உன்னை வாந்தி பண்ணி போட்டுருவேன், திரும்பி கூட பார்க்க மாட்டேன், எனக்குள்ளே உங்களை வச்சுக்க மாட்டேன், உன்னை வெளியேற்றிடுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இப்போ நாம் நிறைய பேர் ஆஸ்பத்திரிக்கு வருஷத்துக்கு ஒரு முறை ஜென்ரல் செக்கப் பண்ண நல்லதுன்றாங்க. ஜென்ரல் செக்கப் பண்ணாக்க என்னதுங்க? பிபி, சுகரு, கொலஸ்ட்ரால், அப்புறம் தைராய்டு, சால்ட்டு, இந்த மாதிரி பிரச்சனைங்க உடம்புக்குள்ளே ஏதாகிலும் இருக்கா, வேறு ஏதாகிலும் பிரச்சனை இருக்கான்னு சொல்லிட்டு ஜென்ரல் செக்கப், சும்மா செக்கப் பண்ணுறதுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை ஜென்ரல் செக்கப் பண்ணால் நல்லது அப்படின்னு டாக்டர்ஸும் சொல்கிறாங்க.
ஆனால் நிறைய பேர் அந்த செக்கப்புக்கு போகிறதே இல்லை. ஏன் சொல்லுங்க? உனக்குள்ள அது இருக்குது இது இருக்குதுன்னு எதாகிலும் சொல்லிடுவாங்க. அப்போ அவங்க பொய் சொல்கிறாங்களா? இந்த பிரச்சனை இருக்குதுன்றீங்களா இல்லைன்றீங்களா? இருந்தால் தானே சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு அந்த சிம்டம் தெரியல, அதனுடைய சிம்டம்ஸு தெரியல. அதனால நம்ம நல்லா இருக்கிறோம் நம்ம நினைக்கிறோம். அங்கே போன பிறகு தான் அவங்க செய்கிற அந்த டெஸ்ட்டுங்களில் தெரியுது நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனை என்னன்னு. ஆனால் சிம்டம்ஸ் ஒன்றுமே நமக்கு தெரியல. அதை போல் இன்னைக்கு பக்தி வாழ்க்கையில் நாம் குளிர்ந்த நிலைமையில் இருந்தாலும் கூட அதோடைய சிம்டம்ஸ் நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம நல்லா தானே இருக்கிறோம் அப்படின்ட்டு நமக்கு நாமே மார்க் போட்டுக்கிறோம். எப்படி மார்க் போட்டுக்கிறோம்னு சொன்னால் இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணிக்கிறோம். அவங்கள மாதிரியெல்லாம் நான் இல்லையே, அந்த அளவுக்கெல்லாம் நான் இல்லையே, இவங்கள போல் நான் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதாவது நமக்குள்ள குளிர்ந்த நிலைமையில் இருந்தாலும் அதோடைய சிம்டம்ஸ் வெளியில் தெரியலை. அதனால் இப்போது இந்த பத்து சிம்டம்ஸ் நான் சொல்ல போகிறேன். குளிர்ந்த நிலைமையில் நாம் இருக்கிறவங்களுக்கும் பக்தி வாழ்க்கையில் அனல் மூண்டவர்களாக அனல் உள்ளவங்களாக இருக்கிறவங்களுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் குளிர்ந்த நிலைமையில தான் இருக்கிறீங்களா இல்லை பக்தி வாழ்க்கையில் அனலாக இருக்கிறீங்களா என்பதை நீங்களே புரிஞ்சுக்கணும் உங்களை குறித்து. அப்போது எதில் குறை இருக்கோ, எதில் நீங்கள் சரியில்லையோ அதை நீங்கள் யோசித்து, அதாவது நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை சரி செய்து கொள்ளணும். இல்லாவிட்டால் ஆண்டவர் நம்மை அவருக்குள்ளிருந்து வாந்தி பண்ணி போடுவார், வெளியேற்றுவார் என்பதை புரிஞ்சு கொள்வோமாக. ஒவ்வொன்றா சொல்கிறேன். முதலாவது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனலாக இருக்கிறவங்க ஜபம் பண்ணுறதுக்கு வாஞ்சியாக இருப்பாங்க, ஆவலாக இருப்பாங்க. தனியாக ஜபம் பண்ணுவாங்க, சபையாரோடும் சேர்ந்து ஜபம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஜபத்தின் மீது அவ்வளோ வாஞ்சை இருக்கும். பைபிளில் தாவீது ஆண்டவருக்காக எவ்வளோ வைராக்கியமாக பக்தியாய் அனலாய் வாழ்ந்தவர் என்று நமக்கு தெரியும். அதுக்கு ஒரு வசனம் கூட இருக்குது, சங்கீதம் அறுபத்தி ஒன்பது ஒன்பதில் அவருடைய பக்தி வைராக்கியத்தை குறித்து அங்கே அவர் சொல்லுவார். அப்படி பக்தியாக இருந்தவர் அவருடைய ஜெப வாழ்க்கை எப்படி இருந்துச்சு என்று பார்த்தால், ஒரு நாளில் எவ்ரி டே த்ரீ டைம்ஸ் அவருடைய ப்ரேயர் டைம் இருந்துச்சாம். அந்த வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் ஐம்பத்தி அஞ்சு பதினேழு. அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். அப்போ மூணு வேளையும் ப்ரேயர் பண்ணுற ஒரு அனுபவமும் மூன்று வேளையும் ப்ரேயர் பண்ணுற ஒரு வழக்கமும் அவருக்கு இருந்துச்சு. அவர் ஒரு ராஜாவாக இருக்கிறாரு. எவ்வளோ காரியங்களை அவர் கவனிக்க வேண்டும், எவ்வளோ பிஸி ஷெட்யூலெல்லாம் இருக்கும். ஆனாலும் ஜபத்துக்கு அப்படின்னு காலையிலையும் மாலையிலையும் சாயந்தரமும் ஜபத்துக்குன்னு நேரத்தை ஒதுக்கி ஜெபம் பண்ணுறாரு. நீங்கள் சொல்லலாம், நான் கூட தான் நான் சாப்பிடும்போது மூணு வேளையும் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு. சில பேருடைய ஜெபம் அப்படி தான் இருக்குது. சாப்பிடும்போது ஒரு ஜெபம், காலையிலையும் அந்தி சந்தி மத்தியான நேரத்தில் சாப்பிட்றோம்ல, ஒரு நாளைக்கு மூணு முறை மூணு வேளையும் ஜெபம் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் நிறைய பேருடைய ஜெபம் போயிட்டு இருக்குது. அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, இது என்னுடைய ஜெப நேரம் என்று ஜெபத்துக்கு நேரத்தை ஒதுக்கி ஜெபத்துக்காக ஆயத்தமாகி ஜெபம் பண்ணுற ஒரு வழக்கம் நமக்கு இல்லை. ஆனால் அவருக்கு இருந்துச்சு. அதை அவர் சொல்கிறார் பாருங்க இன்னொரு வசனத்தில், சங்கீத புஸ்தகத்திலேயே ஐந்தாம் சங்கீதத்தில் மூணாம் வசனத்தில் அவர் எப்படியெல்லாம் ப்ரேயருக்காக ப்ரிப்பேர் ஆயிட்டு ஆயத்தமாயிட்டு வந்து கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் பண்ணுவார் என்று அவருடைய அனுபவத்தை சொல்றார் பாருங்க. கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், உமக்கு நேராக வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். அப்படின்னு என்ன? ரெடி ஆயிட்டு வந்து ஜெபத்தில் இருப்பாராம். நம்மளை போல படுக்கையிலிருந்து ஏஞ்ச உடனே அப்படியே பெட்ஷீட்டை தூ போத்திக்கினே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்படியெல்லாம் ஜெபம் பண்ண மாட்டார். இல்லைன்னா அந்த பெட்ஷீட்டை போத்திக்கினே மூட்டி போட்டுட்டு மொத்தம் போத்திக்கினே இயேசுவே ஸ்தோத்திரம் ஐயா, மட்டும் காத்து வந்தவரே ஸ்தோத்திரம் அப்படிலாம் ஜெபம் பண்ண மாட்டார். புரியுதுங்களா? ரெடி ஆயிட்டு ஜெபத்துக்கு வருவாராம். அப்படின்னா என்ன? படுக்கையிலேருந்து ஏஞ்சி போயிடுவார், முகம் கழுவார், சுத்தமாக ஃப்ரெஷ் ஆயிட்டு ஜெபத்துக்காக ஆயத்தமாயிட்டு வந்து ஜெபம் பண்ணுவார். அந்தி சந்தி மத்தியான வேலையில் அதுக்குன்னு ஆயத்தமாயிட்டு அதுக்குன்னு தயாராகிட்டு வந்து ஜெபம் பண்ணுவார்.
அப்போ உங்களுக்கு ஜபம்னாக்கா வாஞ்சியே இல்லாமல் இருக்குது. ஏதோ ஜபம் பண்ணுறோம், காலையிலையும் சாயந்தரத்துலேயும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணுறோம் என்ற சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னால் கவனிக்கணும், நீங்கள் குளிர்ந்த நிலைமையில் இருக்கிறீங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் குளிர்ந்த நிலைமையில் இருக்கிறீங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. குளிர்ந்த நிலைமையில் நாம் இருப்போம் என்றால் ஆண்டவர் நம்மை வாந்தி பண்ணி போடுவாராம், நம்ம திரும்பி கூட பார்க்க மாட்டாராம். சிம்பிளாக சொல்லணும்னா நம்மை விரும்ப மாட்டார், நம்மை விரும்ப மாட்டார். அதனால நீங்கள் காலையிலையும் சாயந்தரம் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுற அந்த இதில் நானும் கூட தான் ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு நல்லா தானே இருக்கிறேன் அப்படின்னு நினைக்காம உங்களுக்கு ஜெபத்தின் மீது ஒரு வாஞ்சியே இல்லாமல் இருக்குது. தனிமையாக ஜெபம் பண்ணுறதுக்கு வாஞ்சை இல்லை, சபையாரோட ஜெபம் பண்ணுறதுக்கு வாஞ்சை இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த ஆசை உங்களுக்கு வரமாட்டேங்குது, அந்த வாஞ்சை வரமாட்டேங்குது என்றால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் குளிர்ந்த நிலைமையில இருக்கிறீங்க என்பதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனலாக இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? உலக ஆசைகளுக்கு செத்தவர்களாக இருப்பார்கள். உலக ஆசைகளுக்கு செத்தவர்களாய் இருப்பார்கள். பவுலடியார் அவருடைய அனுபவத்தை சொல்லும்போது கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் இந்த அனுபவத்தை அவர் சொல்றார். உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் என்றால் இந்த உலகத்துக்கு நான் செத்துட்டேன் என்று சொல்லுகிறார். உலகத்துக்கு நான் செத்துட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இந்த உலக பாவங்களுக்கு நான் செத்துட்டேன். உலகத்தில் என்னென்ன பாவங்கள் இருக்கு? ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனத்தில் இருக்குது. இந்த உலகத்தில் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, பெருமையாய் வாழ வேண்டும் என்ற சிந்தை, இந்த மூணு காரியங்கள் தான் இந்த உலகத்தில் இருக்காம். எத்தனையோ பாவங்கள் இருக்கு, அவைகள் எல்லாமுமே இந்த மூணுக்குள்ளேயே அடங்கும் கூட்டி கழிச்சு பார்த்தா. அப்போ இந்த உலகத்தில் அவர் சொல்றாரு, நான் இந்த உலகத்துக்கு செத்து விட்டேன், நான் உலகத்துக்கு செத்தவனாக இருக்கிறேன் என்று சொல்றார். இந்த வசனத்தினுடைய சாராம்சம் அதுதான். அப்போ உலகத்துக்கு செத்தவனாக இருக்கிறேன்னு சொல்றார் என்ன? இந்த உலக ஆசாபாசங்களுக்கு நான் செத்திருக்கிறேன், உலக ஆசாபாசங்களுக்கு நான் செத்தவனை போல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். எனக்கு கண்களின் இச்சை, அதுக்கு செத்து போயிட்டேன். மாம்சத்தின் இச்சை, அதுக்கு நான் செத்தவன், நான் செத்து போயிட்டேன். உலகத்தில் பெருமையாக இருக்கணுமோ என்கிற எந்த எண்ணம், அந்த எண்ணம் அந்த பெருமையெல்லாம் எனக்கு இல்லை, அதுக்கெல்லாம் செத்துட்டு இருக்கிறேன் என்று சொல்கிறார். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நீங்கள் சர்ச்சுக்கு வர்றீங்க, ஆராதனை பண்ணுறீங்க, ஊழியம் பண்ணுறீங்க, ஆனால் இந்த கண்கள் இச்சை உங்களுக்குள்ளே இன்னும் சாவலை, அல்லது கண்கள் இச்சைக்கு நீங்கள் இன்னும் சாகலை, இன்னும் நீங்கள் அந்த சீரியல் பார்த்துட்டே இருக்கிறீங்க, அந்த சினிமா பார்த்துட்டே இருக்கிறீங்க, பார்க்கக்கூடாத காட்சிகளை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் குளிர்ந்த நிலைமையில இருக்கிறீங்க. இந்த மாம்சத்துக்குரிய இச்சைகள் உங்களுக்குள்ளே இன்னும் சாகலைன்னா இன்னும் உலகத்தாரை போலவே ஸ்டைல் பண்ணுறீங்க, உலகத்தாரை போலவே ட்ரெஸ் பண்ணுறீங்க, உலகத்தார் இந்த சரீரத்தினாலே என்னென்ன அனுபவிக்கணும், என்னென்ன செய்யணும்னு ஆசைப்படுறாங்களோ அதே போல் நீங்களும் ஆசைப்படுறீங்க, அல்லது அந்த ஆசைகள் உங்களுக்கும் வருது என்றால் நீங்கள் இன்னும் உலகத்துக்கு செத்தவங்களா இல்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்த நிலைமையில இருக்கிறீங்க. அதனால கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை. மூணாவது ஜீவனத்தின் பெருமை. மற்றவங்களோட நான் பெருமையாக இருக்கணும் என்கிற எண்ணம் உனக்குள்ள இன்னும் சாகலை என்றால் நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்து இருக்கிற. நீ மற்றவங்களை நினச்சி நாமளும் அவங்கள போல இருக்கணும், நாம் அவங்கள விட இன்னும் சிறந்து இருக்கணும், அவங்கள விட நம்ம ரிச்சாக இருக்கணும், அவங்கள விட நம்ம வசதிகளை பெருக்கிக் கொள்ளணும், அவங்கள விட பெரிய பெரிய ஆளாக நம்ம காமிச்சிக்கணும் என்று அந்த உலகத்தில் உலகத்தில் ஒரு பெருமையாய் வாழணும் என்கிற சிந்தையோடு நீ இருக்கிறேன்னு சொன்னால் நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்து போயிருக்கிற. ஆவிக்குரிய வாழ்க்கையில் பக்தியாக இருக்கிறவங்க இந்த உலகத்தில் உள்ள வாழ்க்கையில் பெருமையாக இருக்கணும் என்கிற சிந்தையே இருக்காது அவங்களுக்கு. அதனால உங்களுக்குள்ள அப்படி இருக்கும் என்றால் நீங்கள் இன்னும் உலகத்துக்கு சாகவில்லை, அல்லது நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்து போன நிலைமையில இருக்கிறீங்க என்பதை புரிஞ்சுக்கோங்க. இதுக்காக இன்றைக்கி நீங்கள் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, ஆமாண்டவரே, ஆவிக்குரிய வாழ்க்கையெல்லாம் அனலாக இல்லைப்பா, நான் குளிர்ந்து போயிருக்கிறேன். அதனால தான் எனக்கு இந்த மாதிரி உலகத்துக்குரிய ஆசைகள் எனக்குள்ள இன்னும் தலை தூக்குது, அல்லது இந்த உலகத்துக்குரிய ஆசைகளை நான் இன்னும் சாகடிக்கலை, அல்லது இந்த உலகத்துக்குரிய ஆசைகளில் நான் இன்னும் செத்தவனை போல வாழலை, நான் குளிர்ந்த நிலைமையில தான் இருக்கிறேன்ப்பா அப்படின்ட்டு நம்ம ஜெபம் பண்ணணும். இல்லைன்னா ஆண்டவர் நம்மை வாந்தி பண்ணி போடுவார், நம்மை வெறுப்பார். ஆண்டவருடைய பார்வையில் நாம் அருவருப்பாக இருப்போம் என்பது இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும். மூணாவதாக, ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனலாக இருக்கிறவங்க தன்னுடைய வாழ்க்கையில் தங்களை ஒழுங்குபடுத்தி கொள்ளணும் என்பதில் உறுதியாக முயற்சி எடுத்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பக்தி வாழ்க்கையில் அனலாக இருக்கணும் என்று நினைக்கிறவங்க தங்களுடைய வாழ்க்கையை டிசிப்ளின் பண்ணிக்கணும், ஒழுங்குபடுத்தி கொள்ளணும் என்று வாஞ்சியோடு இருப்பாங்க, அந்த முயற்சியில் இருப்பாங்க. நம்ம பைபிளில் படித்தா அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய சரீரத்தை எப்படி அவர் ஒழுங்குபடுத்தி கொண்டார் என்று ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் சொல்லுவார்.
தாவீது அவருடைய நாக்கை வீணான வார்த்தைகள் பேசாதபடிக்கு, தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதபடிக்கு, ஆண்டவருக்கு அருவருப்பான வார்த்தைகளை பேசாதபடிக்கு தன்னுடைய நாக்கை எப்படி அவர் கண்ட்ரோல் பண்ணினார், எப்படி ஒழுங்குபடுத்தி கொண்டார் என்று சங்கீதம் முப்பத்தி ஒன்பது ஒன்றில் தாவீது அவருடைய அனுபவத்தை அங்கே சொல்லுவார். யோபு தன்னுடைய கண்களை எப்படி ஒழுங்குபடுத்தி கொண்டார், தேவையில்லாத இச்சையான பார்வைகளோடு கூட யாரையும் பார்க்கக்கூடாது என்று தன்னுடைய கண்களை எப்படி அவர் ஒழுங்குபடுத்தி கொண்டார் என்று யோபு புஸ்தகத்தில் முப்பத்தி ஒன்று ஒன்றில் அவர் அவருடைய அனுபவத்தை சொல்லியிருப்பார். இப்படி ஒரு கர்த்தருக்குள்ளே ஆவிக்குரிய வாழ்க்கையில் பக்தி வாழ்க்கையில் அனலாக இருக்கிறவங்க தன்னுடைய சரீரத்தை என்னென்ன குறை இருக்கோ, எது எது ஒழுங்கினமாக இருக்கோ அதை ஒழுங்குபடுத்தி கொள்வதற்கு క్రమపరచుకుంటానికి ప్రయత్నాలు చేస్తారు. ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்கு முயற்சி பண்ணுவாங்க, ஆக்ஷன் எடுப்பாங்க. இன்னைக்கு நீ சர்ச்சுக்கு வந்துட்டே இருக்கிற, ஆனால் பழையபடியே தான் உன் பேச்சு இருக்கு, பழையபடியே தான் நீ நடந்துக்கிற, பழையபடியே தான் உன் வீட்டில் நீ நடந்துக்கிற, வெளியில் நடந்துக்கிற. அப்படி என்றால் உன்னுடைய சரீரத்தை நீ ஒழுங்குபடுத்திக்கல என்ற பட்சத்தில் நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்து இருக்கிறாய் என்பதை நீ புரிஞ்சுக்கணும். அதுதான் அதனுடைய சிம்டம். இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான் சர்ச்சுக்கு வர்றாங்க. ஒரு காலத்துக்கு நல்லா ஒழுங்காக இருந்தாங்க, இப்போ அந்த ஒழுங்கெல்லாம் குறைஞ்சி போச்சு. அந்த காலத்தில் ஒழுங்காக சர்ச்சுக்கு வருவாங்க, எல்லா மீட்டிங்கும் வருவாங்க, நேரத்தோடு வராங்க. இப்போது அந்த ஒழுங்கு குறைஞ்சி போச்சு. ரட்சிக்கப்பட்ட புதுசில் ஒழுங்காக பைபிள் வாசிச்சிட்டே வந்தாங்க, இப்போது டைம் இருக்கும்போது படிக்கிறாங்க. ரட்சிக்கப்பட்ட புதுசில் ஒழுங்காக ஜப வாழ்க்கையை மெயின்டைன் பண்ணாங்க, இப்போது அதெல்லாம் குறைஞ்சி போச்சு என்ற பட்சத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் குளிர்ந்து போயிருக்கிறீங்க என்பது அதுக்கு அடையாளம். ஊழியத்துக்கு நல்ல ஒழுங்காக வாஞ்சியாக வந்துட்டு இருந்தீங்க, இப்போ அந்த வாஞ்சை குறைஞ்சி போச்சு என்ற பட்சத்தில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீ குளிர்ந்து போயிருக்கிறாய். அதனால் அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, நாம் இந்த மாதிரி நிலைமையில் குளிர்ந்த நிலைமையில் இருப்போமானால் கர்த்தர் நம்மை வெறுப்பார், அருவருப்பார். கர்த்தர் நம்மை வெறுப்பார், நம்ம கர்த்தருடைய பார்வையில் அருவருப்பாக இருப்போம் என்பதை புரிஞ்சுக்கோங்க. நாலாவதாக, ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனலாக இருக்கிறவங்க பேச்சு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. பேச்சு விஷயத்தில் ஒரு தீர்மானத்தோடு இருப்பாங்க. சங்கீதக்காரன் எழுதின முப்பத்தொன்பதாம் சங்கீதத்தில் ஒன்றாம் வசனத்தில் அதை நம்ம வாசிக்கிறோம். என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து என் வாயை அடக்கி வைக்கிறேன் அப்படின்றார். இப்போ பக்தி விஷயத்தில் யார் நல்ல அனலாக இருப்பாங்களோ அவங்க தன்னுடைய வாயினாலே எந்த தவறும் பாவமும் அக்கிரமமான விஷயங்களும் பேசாதபடிக்கு தன்னுடைய நாவை அடக்கிக் கொள்வார்கள் அல்லது கண்ட்ரோல் பண்ணி கொள்வார்கள் என்று நாம் இந்த வசனத்திலிருந்து புரிஞ்சுக்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்த நிலைமையில் இருக்கிறவங்க அவங்க எப்படி இருப்பாங்க என்று பார்த்தால், பெருமையான வார்த்தைகளை பேசுவாங்க, ரொம்ப தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவாங்க, கோல் சொல்லுவாங்க, சண்டை மூட்டி விடுவாங்க, பொறாமையான வார்த்தைகள் அவங்க வாயிலிருந்து வரும், குற்றம் கண்டுபிடிக்கிற குறைகளை கண்டுபிடிக்கிற வார்த்தைகள் அவங்க வாயிலிருந்து வரும். வாயின் வார்த்தைகளுக்கு ஒரு கண்ட்ரோலே இருக்காது. அப்படி பேசுறீங்க என்று சொன்னால் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்த நிலைமையில் இருக்கிறீங்க என்று அதுக்கு சிம்டம். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் குளிர்ந்த நிலைமையில் இருக்கிறீங்க என்பதற்கு அது ஒரு சிம்டம். அதனால நம்முடைய வாயின் வார்த்தைகளில் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். திரளான வார்த்தைகளை பேசினால், நிறைய வார்த்தைகளை பேசிக்கிட்டே இருப்போம் என்றால், நீதிமொழிகளில் ஒரு வசனம் இருக்குது, நிச்சயமாக அந்த வார்த்தைகளில் பாவம் இருக்கும். சிம்டமே தெரியாமல், அதனுடைய அடையாளமே தெரியாமல் நீ திரளாய் பேசியிருப்ப, அதில் பாவம் இருக்கும். நீ உனக்கே தெரியாது. நீ நினைப்ப, நான் ஒன்றும் தவறாக ஒன்றும் பேசலையே, நான் ஒன்றும் கெட்ட வார்த்தை பேசலை அப்படின்னு நீ நினைப்ப. உனக்கே தெரியாமல் உன்னுடைய திரளான வார்த்தைகளில் எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு கடவுளுடைய வசனத்துக்கு விரோதமான பாவமான வார்த்தைகள் நீ விட்டிருப்ப, வார்த்தைகளை விட்டிருப்ப. அதுதான் நீதிமொழிகள் நம்ம வாசிக்கிறோம். நீதிமொழிகள் பத்து பத்தொன்பது, சொற்களின் மிகுதியில் பாவங்கள் கண்டிப்பாக இருக்கும். நீ அதிகமாக பேசுறதுனால நிச்சயமாக எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு விஷயத்தில் நீ தவறான வார்த்தையை விட்டுருப்ப. பக்தி வாழ்க்கை என்று சொன்னால் கண்ட்ரோலாக இருக்கணும், நாவை கண்ட்ரோலாக வச்சுக்கணும். நாவு கண்ட்ரோலாக வச்சுக்காம நான் பக்தி உள்ளவன், நான் கர்த்தருடைய பிள்ளை நீ சொன்னால் உன்னை நீயே ஏமாத்திக்கிற. அந்த பக்தி ஆண்டவருடைய பார்வையில் செல்லாது. வசனம் இருக்குதா இல்லையா? யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்தில், யாக்கோபு ஒன்று இருபத்தி ஆறில், ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன்னை தேவபக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அந்த பக்தியை வீண், தன்னை தான் வஞ்சித்துக் கொள்ளுகிறானாம். அந்த வசனத்தில் பார்க்கிறோம். அப்போது நீ வந்து வாயின் வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணாமல் நீ கண்டபடியெல்லாம் பேசுகிற, எல்லாமே பேசுகிற, உலகத்தாருக்கு உனக்கு எந்த வித்தியாசமும் இல்லை, அந்த மாதிரி பேசுகிற. ஆனால் நீ சொல்கிற நான் பக்தி அப்படின்னு, அப்படி சொல்கிறதுனால உன்னை நீயே வஞ்சித்து கொள்ளுகிறாய் என்று வசனம், இந்த வசனம் அதுதான் சொல்லுது. அது மட்டுமல்ல, அந்த தேவ பக்தி ஆண்டுடைய பார்வையில் வீணான தேவபக்தி, அது செல்லுபடியே ஆகாத தேவபக்தி அப்படின்னு சொல்லுது. அதனால் நம்முடைய வாயின் வார்த்தைகளை கண்ட்ரோலில் வச்சுக்காம நான் கடவுள் பிள்ளை அப்படின்னு சொன்னால் அது வேஸ்ட்டு. அப்போது ஒரு கடவுளுக்குள்ளே பக்தி வாழ்க்கையில் அனலாக இருக்கிறவங்க தேவையில்லாதெல்லாம் பேச மாட்டாங்க, வாயை நாக்கை கண்ட்ரோலாக வச்சுக்குவாங்க. குளிர்ந்து போன நிலைமையில் இருக்கிறவங்க இந்த பேச்சை பற்றி அவங்களுக்கு கவனமே இருக்காது. இதை பற்றி நம்ம இப்படி பேசுகிறோமே, இப்படி பேசக்கூடாது, இப்படியெல்லாம் நல்லா வாயில் வார்த்தை வரக்கூடாது, அந்த யோசனைலாம் இருக்காது. சராசரியாக பேசிட்டு இருப்பாங்க. குளிர்ந்து போன நிலைமையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்த நிலைமையில் உள்ளவங்க அது மாதிரி இருப்பாங்க. ஐந்தாவதாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் அனலாக இருக்கிறவங்க கர்த்தருக்காக எதையுமே கேர் பண்ணாமல் ஊழியம் செய்வாங்க. எதையுமே கேர் பண்ண மாட்டாங்க, உயிரை கூட கேர் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஊழியத்தில் வாஞ்சியாக இருப்பாங்க. இதுதான் பவுலுடைய அனுபவமாய் நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் இருபதாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலாவது வசனம், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ண மாட்டேன். கடைசியில் ரெண்டு வசனத்தில் இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஊழியத்தை செய்யறதுக்காக நான் விரும்புகிறேன். அதுக்காக என் பிராணனையும் நான் அருமையாக எண்ண மாட்டேன். என் உயிரை கூட எனக்கு பெருசு இல்லை, கடவுளுடைய ஊழியத்தை நான் செய்வேன். பக்தி வாழ்க்கையில் அனலாக இருக்கிறவங்களுடைய தீர்மானம் அப்படி இருக்கும். அவர் அந்த அந்த ஊழியத்து நிமித்தமாக அவர் சொல்லும்போது இன்னொரு வார்த்தை என்ன சொல்லுவார்னா, ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு பதினஞ்சில், கர்த்தருடைய ஊழியத்தில் நான் எனக்குள்ளதெல்லாம் செலவு பண்ணுவேன், நானும் செலவழிஞ்சு போவேன். என்ன சொல்கிறாரு? எனக்குள்ளதெல்லாம் ஆண்டவருக்காக செலவு பண்ணுவேன், நானும் செலவழிஞ்சு போவேன். கர்த்தருடைய ஊழியத்தில் ஆவியில் அனலாக இருக்கிறவங்க கடவுளுக்காக செலவு பண்ணுவாங்க, செலவழிஞ்சு போவாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில், பக்தி வாழ்க்கையில் அனலாக இருப்ப இருப்பவங்க ஆண்டவருக்காக செலவு பண்ணுவாங்க, செலவழிஞ்சும் போவாங்க. பவுல் அவருடைய அனுபவத்தில் இதை சொல்கிறார். இப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிராக இருக்கிறவங்க செலவும் பண்ண மாட்டாங்க, செலவழிஞ்சும் போக மாட்டாங்க. செலவும் பண்ண மாட்டாங்க ஊழியத்துக்காக, எந்த ஊழியத்துக்கும் போக மாட்டாங்க, செலவழிஞ்சும் போக மாட்டாங்க. அப்போ நீ ஆண்டவருக்காக செலவும் பண்ணுறதுக்கு உனக்கு மனசு வரல, ஊழியத்துக்கு போகிறதுக்கும் மனசு வரல என்றால் நீ ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், ஞானஸ்நானம் எடுத்திருக்கலாம், நீ ஆவியின் அபிஷேகம் பெற்றிருக்கலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீ குளிராக இருக்கிற என்பதை நீ புரிஞ்சுக்கோ. நான் நல்லா இருக்கிறேன்னு நினச்சிட்டாத. நீ வெறுமனே பைபிள் வாசிக்கிறதுனால, டே ரெகுலராக சர்ச்சுக்கு வர்றதுனால, ஜெபம் பண்ணுறதுனால you are not perfect. நீ பூர்ணமான ஒரு கிறிஸ்தவன் அல்ல. பக்தி வாழ்க்கையில் அனலாக இருக்கணும். பக்தி வாழ்க்கையில் நீ அனலாக இருந்தால் நீ ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறதுக்கும் கிளம்பி போவ, ஆண்டவருடைய ஊழியத்துக்காக செலவும் பண்ணுவ. இது ரெண்டுமே நீ செய்ய மாட்டேன்றன்னா நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்த நிலைமையில இருக்கிறாய். இதை புரிஞ்சுக்கோ. அது மட்டும் இல்லை, ஊழியத்தில் வாஞ்சியாகவும் இருக்க மாட்டாங்க. அதாவது அவ்வளோ ஒரு உண்மையாகவும் உத்தமமாகவும் செய்ய மாட்டாங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்து போயிருக்கிற சூழ்நிலை இருக்கிறவங்க அவங்களுக்கு ஏதாகிலும் ஊழிய வாய்ப்புகள் கொடுத்தாலும் கூட அவங்க அவ்வளோ உண்மையாகவும் உத்தமமாகவும் பயபக்தியாகவும் செய்ய மாட்டாங்க. பைபிள் என்ன சொல்லப்படுகிறது என்றால், ஆண்டவருக்கு சேவை செய்கிறவங்க எல்லாம் பயபக்தியாக சேவை செய்யணும். சங்கீதத்தில் ரெண்டு பதினொன்றில் நம்ம அதை வாசிக்கிறோம். இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்த நிலைமையில காணப்படுறவங்க அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. நமக்கு கொடுத்துருக்குறாங்க, செய்ய சொல்றீங்க, அங்கிள் சொல்கிறாரு, இந்த ஊழியத்தை செய்ய சொல்கிறாரு அப்படின்ட்டு ஒரு கடமைக்கு செய்வாங்க, கடமையாக செய்ய மாட்டாங்க. எப்படி செய்வாங்க? கடமைக்கு செய்வாங்க. இது என்னோட கடமை என்ற உணர்வோடு செய்ய மாட்டாங்க. அப்படி ஊழியத்தை அலட்சியமாக செய்கிறவங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதங்களுக்கு பதிலாக சாபம்தான் தருவார்னு எரேமியா நாற்பத்தி எட்டில் வாசிக்கிறோம். தேவனுடைய ஊழியத்தை யாராகிலும் அசட்டையாய் செய்தால், நாற்பத்தி எட்டு பத்து, கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில் குளிர்ந்த நிலைமையில் இருக்கிறவங்க எந்த ஊழியத்துக்கும் போக மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. சிலர் எப்படின்னா ஊழியத்துக்கு போவாங்க, அவங்களுக்கு அந்த வாய்ப்பு, அந்த ஸ்லாக்கியம், பாக்கியம் கர்த்தர் தந்திருப்பார். ஆனால் அதை வந்து ஒரு உத்தமமாக செய்ய மாட்டாங்க, உண்மையாக செய்ய மாட்டாங்க, பயபக்தியோடு செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஆசீர்வாதங்கள் வராது. இந்த வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வேலைகளை ஊழியங்களை அசதியாய் செய்கிறவங்களுக்கு ஆசீர்வாதம் அல்ல, சாபங்கள் வரும் என்று வாசிக்கிறோம். அதனால் அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் அனலாக இருக்கிறீங்களா, குளிர்ந்த நிலைமையில் இருக்கிறீங்களா? நீங்களே யோசித்து பார்க்கணும்.